இப்போ இந்த கே பி முனுசாமி அவர்கள் இங்கே சொல்லும்போது சில விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஏன் இதை இங்கே சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இபிஎஸ் அவர்கள் ராமர் கோயிலுக்கு இன்னும் போகல அப்படிங்கிற கேள்விக்கு உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க அவங்களோட பொசிஷன், அவங்களோட கட்சியோட பொசிஷன் என்ன அப்படிங்கிறத சொல்றாரு. அப்பதான் மேடம் ஜெயலலிதா அவர்கள் கரசேவைக்கு போய் சொல்லியிருக்காங்கன்னு அவரே சொல்றாரு. எப்போ ரிசைன் பண்ணுவார் இவர் நம்ம ஜெயக்குமார் அவர்கள்? அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்றாரு, ஏன் இபிஎஸ் அவர்களால போக முடியல அப்படிங்கிற காரணத்தையும் விளக்குறாரு அவர். அவர் சொல்லும்போது சொல்றாரு, வேற ஒன்றும் இல்லைங்க, எங்கள் தலைவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, மூட்டு வலி, அதனால அவரால் போக முடியல அப்படிங்கிற மாநில. இவரும் அதான் சொல்லியிருந்தாங்க, மூட்டு வலி முதுகு வலி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உடனே இங்கே பார்த்தீங்கன்னா நெட்டிசன்ஸ் எல்லாம் என்ன கலாய்க்கிறாங்க அப்படின்னா, தவழ்ந்துக்கிட்டே போய்கிட்டு இருந்தா மூட்டு வலி வராமல் என்ன வரும், எந்திரிச்சு நிமிர்ந்து நடக்க சொல்லுங்கயா அவரை அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்ஸ் எல்லாம் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நாம அதுக்குள்ளே போக விரும்பல. நாம என்ன உதயநிதி ஸ்டாலின் அவர்களா? அதாவது இபிஎஸ் அவர்களை பார்த்து அவர் வயசு என்ன, அவரோட அனுபவம் என்ன, அரசியல் அனுபவம் என்ன, அவரை பார்த்துட்டு விட்டா காலுக்கடியிலேயே சசிகலா அவர்கள் காலுக்கடியிலேயே போவாருன்னு சொன்ன நபர் உதயநிதி ஸ்டாலின். என்ன கிழிக்க முடிஞ்சது உங்களால்? ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் அண்ணாமலை அவர்கள் மேடம் ஜெயலலிதா அவர்களை ஒரு ஹிந்துத்துவவாதின்னு சொன்னோன்னா அப்படியே கதறிக்கிட்டு வரீங்க. இப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சா? கரசேவைக்கு போக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை கே பி முனுசாமி அவர்களே சொல்றாங்க. இதுக்கு நம்ம ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்வார்? எந்த இடத்துல வந்து விவாதம் வச்சுக்கலாம்? மெயின் ரோட்ல வச்சுக்கலாமா, முச்சந்தி முச்சந்தியில் வச்சுக்கலாமா, எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். உடனே வந்து இவர் சொல்றது என்னன்னா, அது வந்து அரசியல்வாதிகள் கூட நம்ம வந்து வாக்க வாக்குவாதம் வச்சுக்கலாம், அரசியல் வியாதி கூட வைக்க முடியாது அப்படின்னு. ஏன்பா யாருக்கு வந்து வியாதி? மூட்டு வலி, முதுகு வலி, நடக்க முடியல, படுக்க முடியல, உருள முடியலன்னு சொல்றவனுக்கு வியாதியா, இல்லை எங்களுக்கு வியாதியா? முதல்ல போய் சுய பரிசோதனை பண்ணிக்க வேண்டும். இவங்க சொல்றதை பார்த்தா மூட்டு வலி இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே சொன்னது ஒரு வேளை உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் வருதா இல்லையா? அதனால பேசும்போது ரொம்ப கொந்தளிக்காம வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு திரு டி ஜெயக்குமார் அவர்கள் பேச வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரு கோரிக்கையா இருக்கு. இதில் இவர் விளக்கம் வேற கொடுத்துருக்காரு. என்ன விளக்கம் கொடுத்துருக்காருன்னா, ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பாருங்க மேடம் ஜெயலலிதா அவர்களே சொல்லியிருக்காங்க, மேடம் ஜெயலலிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ஆர்டிக்கலை படிங்க. இந்த ஆர்டிக்கல்ல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, கருணாநிதி அவர்கள் நான் கரசேவையை ஆதரித்தேன் என்று சொல்கிறார், ஆனால் கரசேவைக்கு ஆட்களை அனுப்பிய பிஜேபியுடன் கூட்டணி வைத்தது கருணாநிதி. புரியுதுங்களா? அப்ப இவங்க கரசேவையை ஆதரிக்கலைன்னு சொல்ல வரல, நான் ஆதரிச்சேன்னு சொல்றியே, நீ அவங்க கூட கூட்டணியே வச்சிருக்க. ஏன்னா இந்த இந்த திமுக காரங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இவங்க இந்த ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க, கரசேவையை வரவேற்கணும், கரசேவைக்கு ஆளை அனுப்பணும் அப்படின்னு. புரியுதுங்களா? ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறமா கருணாநிதி அவர்களும் பிளேம் பண்றாங்க, என்ன பத்தி நீ சொல்ல முடியாது, நீங்களும் இதை பண்ணியிருக்கீங்க, அவங்கள ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்கன்னு. கருணாநிதி யாரு? பலே கில்லாடிப்பா. தொண்ணூத்தி எட்டு ரெண்டாயிரத்தி மூணு பிஜேபி கூட கூட்டணி, ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதிமூணு யார் கூட கூட்டணி? காங்கிரஸ் கூட கூட்டணி. எங்கெல்லாம் வந்து போடுறாங்களோ போய் அங்கே வாங்கிட்டு அங்கே அவர் கூட்டணி வச்சிருப்பார். கொள்கை கோட்பாடெல்லாம் அவருக்கு ஒன்றும் கிடையாது. அந்த விஷயத்தை மேடம் ஜெயலலிதா அவர்கள் கரெக்டாக தான் சொன்னாங்க. ஆனால் மேடம் ஜெயலலிதா அவர்கள் சொன்ன விஷயம் இது உண்மையானது. இது மட்டும் கிடையாது, அவங்க என்னன்னா ராமர் கோயில் இங்கே கட்டாம பாகிஸ்தான்லயா கட்டுவாங்கங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காங்க. ஐயோ, இதுக்கு மேலே உனக்கு என்ன ஆதாரம் வேணும் அப்படிங்கிற கேள்வியை நெட்டிசன்ஸ் இப்போ அந்த தரப்பை பார்த்து கேட்டிருக்காங்க. அதிமுக ஐடி விங் உடனே கதறு கதறு கதறுன்னு கதறுது. நீ கதறு, நாங்கள் பார்த்து ரசிக்கிறோம் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்தாக இருக்குது. இல்லை தலைவன் இன்னொரு விஷயத்தையும் பண்ணியிருக்கா. அப்படி யாரு, நம்ம ஜெயக்குமார் அவர்கள். என்ன அந்த சங்கிகள் போட்டு இப்படி அடிக்கிறானுங்க, உண்மையெல்லாத்தையும் கொண்டு வந்து சொல்கிறானுங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்து ஒரு வீடியோ எடுத்து வீடியோவில் ஒரு ஆடியோ ஜெயலலிதா அவர்கள் பேசினதாக அந்த ஆடியோவை கிளியராக கேட்டிங்கன்னா நாலாவது செகண்ட் ஜம்ப் இருக்கும். அவசரத்தில் என்ன பண்ணணும்னு தெரியாமல் அவசரத்தில் அண்டால கை விட்டாலே போகாது, இவனுங்க எங்கேருந்து எடுத்தானுங்கன்னு தெரியல. பட் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளியராக ஒரு விஷயத்தை கட் பண்ணி விட்டுருக்காங்க.
அன்று மிகவும் முக்கியமானதாக கருதப்பட்ட ஒரு தேசிய பிரச்சனை ராம ஜென்மப்படக்கூடாது என்ற என் கருத்தை எடுத்து விளக்கியிருந்தேன். மசூதியை இடித்துவிட்டு அந்த இடத்தில் மீண்டும் ராமர் கோயிலை கட்ட வேண்டும் என்பதில் விஸ்வ இந்து பரிஷத் பிடிவாதமாக உள்ளது.
இதில் என்ன விஷயம்னா மறுபடியும் சொன்னது தான் மேடம் ஜெயலலிதா அவர்கள் என்ன சொல்கிறாங்க, கருணாநிதி என்னை குற்றம் சாட்டுறாரு, கரசேவாக்கு நான் ஆளை அனுப்பணும்னு. அவர் வந்து கரசேவாக்கு ஆளை அனுப்புன பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு. அப்போ ரெண்டு பேரும் பரஸ்பரம் குற்றம் சாட்டிக்கிறாங்க. ஆனால் இவங்க கரசேவாக்கு ஆதரித்ததும் உண்மை. அதை தான் கே பி முனுசாமி அவர்கள் சொல்றாரு. ஒன்றும் இல்லை, ஆங்கிலத்தில் ரெண்டாயிரத்தி இருபது இப்போ நான் இப்போ உங்களுக்கு அந்த நியூஸ் எயிட்டீனில் வந்து ஒரு ஆர்டிகல் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கங்க்ராச்சுலேட் பண்ணுறாரு மோடி அவர்களை. அதாவது பூமி பூஜன் பண்ணது ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள், நீங்கள் இந்த ராமர் கோயில் கட்டுறீங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் என்னையா பேசிக்கிட்டு இருக்கீங்க ஊருக்குள்ள? இதெல்லாம் ஏற்கனவே நடந்த விஷயம். இன்னைக்கு ஏதோ நீங்கள் வந்துட்டு விஷயத்தை திருத்தலாம் அப்படின்னு ட்ரை பண்ணால் மக்கள் இதெல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு நினச்சிங்களா? இது அந்த காலம் கிடையாது. ஐடி விங்க அடுத்த செகண்ட் விஷயங்களை உங்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்கிறத அம்பலப்படுத்தி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.